அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த நவராத்திரியில் பிரத்யேகமாக செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு முறை அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று தொடங்கி சரியாக பதினொன்றாம் தேதி, அதாவது சரஸ்வதி பூஜை அல்லது ஆயுத பூஜை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு, நீங்கள் தூங்க போகும் முன்பு உங்களுடைய தலையணை கீழே வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை ஏன் வந்து இந்த ஒன்பது இரவுகள் செய்யணும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். இந்த ஒன்பது இரவுகள் அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடிய இரவுகள். இந்த ஒன்பது இரவுகளில் நம்ம அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே ஒருத்தவங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா நிச்சயமாக அவர்களுக்கு வேணுங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த மூன்றை சார்ந்தே இருக்கின்றது. பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது, பணம் விரயமாகிட்டே இருக்குது, கடன் பிரச்சனை ரொம்ப நிறையவே இருக்குது, பசங்க சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, படித்ததெல்லாம் பரீட்சையில வந்து மறந்து போயிடுது. அது மட்டும் இல்லாமல் தைரியமாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க. என் பையன் தைரியமாகவே இருக்க மாட்டேங்கிறான், எப்பொழுதும் ஒரு மாதிரி கோழைத்தனமாக, பயமாக, பதட்டமாக இருக்கிறான், எந்த ஒரு பிரச்சனையும் அவனால் சமாளிக்க முடியல அப்படிங்கிற குறைகள்லாம் இந்த காலகட்டத்தில் மக்களிடையே நிறையவே இருக்குது. இந்த வகையான பிரச்சனைகள், அதாவது கல்வி, செல்வம், வீரம், இதை மூன்றையும் தழுவிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையை விட்டு அவை அறவே போயிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த முப்பெரும் தேவியரை வேண்டி இந்த ஒன்பது இரவுகளும் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. யார் வேணாலும் செய்யலாம். இதில் வந்து ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் சரி, அல்லது மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போனாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் செய்யலாம். அதாவது படுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வேறு எந்த வேலையும் நான் செய்ய போகிறதில்ல அப்படிங்கிற போது இந்த பொருளை உங்கள் தலையணை கீழே வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கும் நம்முடைய ஆன்மீகத்துக்கும் நிறைய தொடர்புகள் உண்டுங்க. கோயில் திருவிழாக்கள், முக்காவாசியான திருவிழாக்கள் ஒன்பது நாட்கள் அடிப்படையிலேயே கொண்டாடப்படுகிறது. அதை மாதிரி ஒன்பது இரவுகள் கொண்டாட்டத்தை நவராத்திரி, நவ ரத்னங்கள் ஒன்பது, நவ பாஷாணங்கள் இருக்குது இல்லையா, அது வந்து ஒன்பது, நவரசங்கள் அப்படிங்கிறது ஒன்பது, நம் உடம்பில் இருக்கக்கூடிய துவாரங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. ஆக இந்த ஒன்பதுக்கு நிறைய என்ன சொல்கிறது, எண்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த எண் அப்படின்னா ஒன்பது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒற்றைப்படையிலேயே மிகப்பெரிய எண் அப்படின்னா இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் இந்த ஒன்பது ராத்திரிகள் நம்ம வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது கிரகத்துக்கும் உரிய நவ தானியங்கள். இதை தான் நம்ம வைக்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பிரச்சனையை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஒருத்தவங்க வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதக கட்டங்கள் தான் அதற்கு முக்கியமான காரணம். சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இதை ஏழு கிரகங்களோட சேர்ந்து ராகு, கேது இவை இரண்டும் சேர்ந்து தான் அந்த பிரச்சனையை பிரச்சனையை உருவாக்குதுங்க. அதனால தான் நம்ம திருமணம் கூட நம்ம ஜாதக பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் தான் பண்ணுறோம். இந்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகத்துக்கும் திருமண வாழ்க்கை பொருந்துமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சூரியனோட அனுகிரகம் நல்லா வேணும். அதை மாதிரி கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராமல் இருக்கணும்னாலும் சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். அதை மாதிரி திங்கட்கிழமை சந்திரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மனது தெளிவாக இருப்பதற்கு சந்திரனுடைய அனுகூலம் கட்டாயமாக வேண்டும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து மனோகாரகன், அது மட்டும் இல்லாமல் ஆயுட்காரகன் அப்படின்னும் சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி செவ்வாய் செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்காரகன், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், சகோதரர்களிடையே பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவது எல்லாமே இந்த செவ்வாய் பகவானால தான். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் செவ்வாய் பகவானை நம்ம அவசியம் வழிபடணும். சொந்த வீடு கூட இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க நிலம் சம்பந்தமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி புதன் பகவான் புத்திக்காரகன், புத்தி கூர்மைக்கும் மன தெளிவிக்கும் புதன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மாதிரி தொழிலில் வெற்றி ஏற்படுவதற்கு, சாதுரியமான பேச்சு, அதற்கெல்லாம் புதன் ரொம்ப உதவியாக இருப்பார். அதை மாதிரி குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரும் வந்து சுப கிரகம் என்று அழைக்கப்படுபவர் குரு பகவான் தான். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றலையும், அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெறக்கூடிய ஆற்றலையும், திருமண வாழ்க்கை, தொழில், வேலை சம்பந்தமான அனைத்துக்கும் அவர்தான் வந்து உகந்தவர். அதே போல சுக்கிரனை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கைக்கு, தாம்பத்திய வாழ்க்கைக்கு, காதல் வாழ்க்கைக்கு எல்லாம் சொந்தக்காரர் சுக்கிரன் தான். அதை மாதிரி சனி பகவான் அப்படிங்கிறவர் நேர்மை தவறாதவர். நம்ம செய்த பாவங்களுக்கு பாரபட்சம் பார்க்காமல் நமக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர். தண்டனை கொடுத்து நம்மளை வந்து பக்குவப்படுத்தக்கூடியவர் சனி பகவான். ஸோ இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கும் உரிய அந்த தானியத்தை நவதானியம் அப்படின்னு நம்ம வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலே கொடுப்பாங்க. அதை வந்து மிக்சடாக ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் பில்லோ கவர் உள்ளார கூட நீங்கள் அதை போட்டுடலாம். ஒன்பது நாளும் அதை எடுத்து நீங்கள் வேறு ஒரு இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. இது வந்து பெரியவர்கள் மட்டும்தான் செய்யணும், சின்னவங்க யாருமே இதை செய்யக்கூடாது. அதாவது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஸ்கூல் படிக்கிறவங்கெல்லாம் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அதாவது ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் யார் வேணாலும் இதை செய்யலாம். ஸோ ஒரே ஒரு கைப்பிடி, ஒருத்தவங்களுக்கு ஒரு கைப்பிடி போதும். அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு மூட்டையாக ஏதாவது ஒரு நிற துணியில் கட்டலாம். அல்லது என்கிட்ட கர்ச்சீஃப் இருக்குது, நான் அதில் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக கட்டலாம். கட்டிட்டு நீங்கள் அந்த நவகிரகங்களை வேண்டிக்கிட்டு அந்த ஒன்பது கிரகங்களோட அருளாசி நம்மளுக்கு வரணும்னா அதற்கு ஒரு மந்திரம் இருக்குது. முடிஞ்சவங்க அதை வந்து ஒரு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுக்க போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒன்பது நாளும் நீங்கள் இதையே செய்யுங்க. நடுவில் தலை குளிப்பது எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆக அந்த கடைசி நாள் வருது பாருங்க, விஜயதசமி அன்னைக்கு காலையில் நீங்கள் எழுந்ததும், பன்னிரெண்டாம் தேதி காலையில் எழுந்திரிச்சதும் இதை ஜஸ்ட்டு கால்படாத இடத்துல இந்த மூட்டையோட நீங்கள் தூக்கி போட்டுடுங்க. துணியும் வேண்டாம், அதில் இருக்கக்கூடிய தானியங்களும் நமக்கு வேண்டாம். அதை செஞ்சு முடிச்சுட்டு விஜயதசமி அன்னைக்கு நீங்கள் தலை குளிச்சிடுங்க. ஒரு புத்துணர்ச்சி பெற்ற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளும், நவகிரகம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு போயிடுங்க. இதை வந்து யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அதை நீங்கள் இன்னையிலிருந்தே முயற்சி செய்து பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப அவசர பதிவு. அதனால் கூடுமானவரை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இப்போது அந்த நவகிரகத்துக்குரிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
நம்ம சொல்ல வேண்டிய நவகிரக ஸ்லோகம் இதுதாங்க. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நம. இதை ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு முறை உச்சரிச்சுட்டு நீங்கள் படுக்க போங்க. ஒன்பது நாட்களும் இப்படியே பண்ணுங்க. இன்னையிலிருந்து ஆரம்பிங்க. நல்ல ஒரு மாற்றம் தெரிவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.